வணக்கம். VilvaThulasi எங்கள் குழு சார்பில் மற்றொரு முறை உங்களுக்கு எங்களுடைய காலை வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறோங்க. அதாவது இந்த சேனல் நோக்கம் எல்லாருக்கும் தெரியுங்க. வெளிச்சத்துக்கு வராத பல கிராமத்து கோயில்கள், ஆழ்வார்களால் மங்களாசாசனம் செய்யப்பட்ட வைணவ திருக்கோயில்கள், தேவார பாடல் பெற்ற சிவத்தலங்கள் மற்றும் தேவார வைப்பு தலங்களை ஒவ்வொரு வாரமும் உங்க வீட்டில் உங்க கண் முன்னாலே கொண்டு வந்துருக்காங்க. அந்த வகையில் இன்று நாம் காணவிருக்கும் ஒரு அழகிய திருத்தலம் தாங்க.
அருள்மிகு விசாலாட்சி அம்மை உடனுறை அருள்மிகு காசி விஸ்வநாதர் திருக்கோயில். மிக அழகிய திருக்கோயிலுங்க, மிகச் சிறப்பாக பராமரிக்கப்படுகிறது. இந்த கோயில் எங்கெங்கே இருக்குது? நம்ம கும்பகோணத்திலிருந்து தாராசுரம் Market போகிறோம் இல்லைங்களா, அந்த மார்க்கெட்டுக்கு நேர் எதிரே இருக்கு செல்லுமோர் அழகிய பாதையில் காவிரிக்கரையின் மேலேயே இடதுபுறமாக அமைந்திருக்கிறது இந்த திருத்தலம். இக்கோயிலின் மூலவர் சுயம்பு லிங்க வடிவில் மிகச் சிறியவராக நமக்கு காட்சியளிக்கிறார். அதே மண்டபத்தில் சிவனுக்கு இடதுபுறமாக நமது பார்வதி தேவி விசாலாட்சியாக நின்ற திருக்கோலத்தில் அருட்காட்சியளிக்கிறார். கோயிலின் உள்ளே நுழைந்தவுடன் பலிபீடம், சிறிய வடிவிலான நந்தி மற்றும் சிவலிங்கத்தை நாம் தரிசிக்கலாம். ஆனால் நம் பார்வதி தேவியான விசாலாட்சி அம்மையாரை உள்ளே சென்று தரிசிக்க விடாமல் இருந்தாலுமே கூட திருச்சுற்றில் காணப்படும் ஒரு அழகிய ஜன்னல் வழியாக தரிசிக்கலாம். ஒரே ஒரு அழகிய திருச்சுற்றை இந்த திருக்கோயிலானது கொண்டுள்ளது. திருக்கோயிலின் திருச்சுற்று ஆரம்பத்திலேயே தட்சிணாமூர்த்தியும் அதன் நேர் முன்னால் நமது அஷ்டபுஜ காளியம்மனும் நமக்கு அருட்காட்சி அளிக்கின்றனர். கருவறையின் கோஷ்டத்தில் ஏனைய சிவாலயங்களைப் போலவே தட்சிணாமூர்த்தி, விநாயகர், வள்ளி தெய்வானையுடன் கூடிய சுப்பிரமணியர், லிங்கோத்பவர், கஜலட்சுமி, துர்க்கையம்மன், சண்டிகேஸ்வரர், சண்டிகேஸ்வரி மற்றும் நவக்கிரகங்கள் சன்னதிகள் நமக்கு அருள்பாலிக்கின்றனர். அருகே வில்வ மரத்தடியில் நாகர்களும் பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்கின்றனர். இந்த கோயிலின் ஒரு சிறப்பு அம்சம் என்னவெனில், எந்த ஒரு கோயிலிலும் காணப்படாத வகையில் பிரம்மனுக்கென்று ஒரு சிறிய தனி மூர்த்தம் அமைக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் மற்றொரு மரத்தடியின் கீழ் வீர ஆஞ்சநேயர் அழகுற நமக்கு அருள்பாலிக்கிறார். திருக்கோயிலானது சோழர்களின் கட்டிடக்கலையை பிரதிபலிப்பதாக இருப்பதால் ஒரு சமயம் பழையாறையை தங்களது தலைநகராக கொண்டு ஆண்ட சோழர்கள் இங்குள்ள அஷ்டபுஜ மாகாளியம்மனை கும்பிட்டு போருக்கு செல்வதை வழக்கமாக்கி கொண்டிருக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் மும்மூர்த்தியான நமது பிரம்மனையும் அவர்கள் வழிபட்டு சென்றிருக்கிறார்கள் என்பது இந்த திருக்கோயிலில் அமைந்திருக்கும் பிரம்மன் மற்றும் அஷ்டபுஜ மாகாளியம்மன் நமக்கு இதனை உணர்த்துகிறது.
காடு போல் இருந்து புதர்கள் வளர்ந்து அதன் நடுவே இருந்த இந்த திருக்கோயிலானது தீய சக்திகளின் கைவசம் இருந்திருக்கிறது. பின்னர் சென்ற மகாமகத்தின் போது இந்த கோயில் மீண்டும் கண்டறியப்பட்டு புதர்கள் அகற்றப்பட்டு தற்பொழுது மிகச் சிறப்பாக பராமரிக்கப்படுகிறது. அது மட்டுமல்லாமல் அனைத்து சிவாலயங்களில் நாம் காண்பது வெண்கலத்திலான அல்லது பஞ்சலோகத்திலான நடராஜருங்க. ஆனால் இந்த திருக்கோயிலில் சிவகாமி மற்றும் நடராஜர் இருவருமே கற்களால் ஆன சிற்பங்களாக அழகுற நமக்கு அருட்காட்சி அளிக்கின்றனர். சிவனடியார் ஒருவரால் பூஜிக்கப்படும் இத்திருக்கோயிலில் நடைபெறும் அர்த்த ஜாம பூஜையானது மிக விசேஷமாக கருதப்படுகிறது. ஆம், மக்கட்பேறு பல ஆண்டுகளாக இல்லாமல் இருக்கும் எந்த ஒரு தம்பதியினரும் ஏழு சோமவாரம், அதாவது ஏழு திங்கட்கிழமைகள் இந்த அர்த்தஜாம பூஜையில் கலந்து கொண்டு அப்போது செய்யப்படும் அபிஷேக பாலை அருந்தி வர விரைவில் மக்கட்பேறு உண்டாகும் என்பது தொன்னம்பிக்கையாகவே இருந்து வருகிறது.
நான் எனது ஒவ்வொரு காணொலியும் சொல்கிறதாங்க, புதிய கோயில் கட்டணும் என்ற ஒரு அவசியமே கிடையாதுங்க. இது போன்ற புராதனமான பழைய கோயில்களுக்கு தாங்கள் வந்து ஆதரவு அளித்தாலே போதுங்க. இந்த கோயில் மட்டுமல்லாமல் இந்த கோயிலில் பணியாற்றும் பணியாளர்களின் வீட்டில் ஒருவேளை அடுப்பு எரியும் அப்படிங்கிறதான ஒரு நிதர்சனமான உண்மை. இந்த காணொலியை பார்த்த பிறகு தாங்கள் அவ்வாறு செய்வீர்கள் என்ற நம்பிக்கை எனக்கு அதிகமாக இருந்ததுங்க. மற்றொரு அழகிய திருக்கோயில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை வணக்கம் கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.